மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் பாலு. இந்த வீடியோவில் நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கிராம சபை அப்படின்னா என்ன, அதோடைய நோக்கம் என்ன, அதை எங்கே கூட்டுறாங்க, அதோடைய அதிகாரங்கள் என்ன என்பதை நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கிராம சபை எப்போது கூட்ட வேண்டும்னு அரசாங்கம் ஒரு நாலு தேதி அறிவிச்சிருக்கு. என்னென்னு பார்த்தா, ஜனவரி இருபத்தாறு குடியரசு தினம், மே ஒன்று உழைப்பாளர் தினம், ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம், அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி. இந்த நாலு விதங்களில் கூட்டணும் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு இருக்கு. ஒரு வருடத்தில் இரண்டு முறையாவது கட்டாயம் இந்த கிராம சபை கூட்டம் கூட்ட வேண்டும். எதற்காக இது கூட்டணும்? கிராம சபையில் வரவு செலவுகள் மற்றும் குறைநிறைகளை பார்த்து தீர்மானம் நிறைவேற்ற இந்த கிராம சபை கூட்டம் கூட்டுறாங்க. யாரால் கூட்டப்படுகிறதா? ஊராட்சி மன்ற தலைவரால் கூட்டப்படுகிறது. சப்போஸ் ஊராட்சி மன்ற தலைவர் உடல்நிலை காரணமாக கலந்து கொள்ள முடியாமல் இருந்தால் துணைத் தலைவர் தலைமை வகிக்கலாம். துணைத் தலைவரும் கலந்து கொள்ள முடியாத பட்சத்தில் வார்டு உறுப்பினரோ இல்லை பொதுமக்கள் யாரோ ஒருவர் தலைமை தாங்கலாம். இந்த கிராம சபை கூட்டத்தை பற்றி ஊராட்சி மன்ற தரப்புலேருந்து தலைவர் அவங்க தரப்புலேருந்து ஏழு நாட்களுக்கு முன்னாடி பொதுமக்களுக்கு அறிவிப்பு கொடுக்கணும். இந்த கிராம சபை கூட்டத்தில் எத்தனை பேர் கலந்துக்கிறோம் அப்படின்னா, ஐநூறு பேர் வசிக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் ஐம்பது பேர் கலந்துக்கிறோன்னு ஒரு விகிதாச்சார அடிப்படை இருக்குது. கலந்து கொள்வதில் மூணில் ஒரு பங்கு பெண்களாக இருக்கப்பட வேண்டும். அனைத்து சமுதாய மக்களும் இதில் கலந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக தாழ்த்தப்பட்ட மக்கள், பழங்குடியின மக்கள் இதில் கலந்துக்கிறணும். இந்த கிராம சபை கூட்டத்தில் எத்தனை பேர் கலந்துக்கிறாங்க அப்படின்னு இந்த ஊராட்சி மன்ற தலைவர் மேல் அதிகாரிகளுக்கு தெரிவிக்க வேண்டும். சப்போஸ் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்திற்கும் குறைவான நபர்கள் இந்த கிராம சபை கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்கன்னா, பொதுமக்கள் ஊராட்சி மன்ற தலைவரிடமும் மாவட்ட ஆட்சியரிடமும் எழுத்துப்பூர்வமாக கோரிக்கை விடுக்கின்ற பட்சத்தில் மற்றொரு நாளுக்கு அதை மாற்றி வைக்கலாம். அதனுடைய பெயர் சிறப்பு கிராம சபை என்று சொல்லுவாங்க. இந்த கிராம சபை எங்கு நடக்கும்? இந்த கிராம சபை எங்கே நடக்கும் அப்படின்னா, பஞ்சாயத்திற்கு கட்டுப்பட்ட ஒரு பஞ்சாயத்து வளாகத்திலேயோ இல்லை கிராமத்தில் உள்ள ஒரு கோயில்கள்லையோ இந்த பஞ்சாயத்துக்கு உட்பட்ட இடத்துல ஏதாவது ஒரு பொதுவான ஒரு சமுதாய நலக்கூடம் இந்த மாதிரி இடத்துல நடக்கும். இந்த பஞ்சாயத்தில் என்னென்ன பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா, வரவு செலவு கணக்குகள், பொதுமக்கள்கிட்ட வந்து என்னென்ன வரவு செலவுகள் இருக்குன்றதை பற்றி தெரிவிக்கிறாங்க, என்னென்ன குறைகள் இருக்குன்றதை தெரிவிக்கிறாங்க, வேறு எதுவும் தேவைக்கு என்ன, ஏதாவது சாலை, வேறு தெருவிளக்கு, சாக்கடை மற்றும் கழிவுநீர் குறித்து, சுடுகாடு போன்ற இந்த பஞ்சாயத்துக்களை இந்த கடமைகள் ஏதாவது இருக்கும், மக்களுடைய குறிகள் கோரிக்கைகளை வந்து ஒரு தீர்மானமாக நிறைவேற்றி ஊராட்சி மன்ற தலைவர் மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்புகிறாங்க. இந்த இதை என்னென்ன பற்றி பேசுகிறாங்கன்னா, அந்த பஞ்சாயத்துக்கு உட்பட்டு இதில் சார்ந்த மக்களுடைய தேவைகள் எல்லாத்தையும் பற்றி பேசுகிறாங்க. இதோடைய தீர்மானங்கள் வந்து எந்த அளவுக்கு அதிகாரம் வாய்ந்தது அப்படின்னா, ஒரு பாராளுமன்ற இல்லை சட்டமன்ற தீர்மானங்களுக்கு இணையான அதிகாரம் இந்த கிராம சபையில் போடுகின்ற தீர்மானத்துக்கு இணையான அதிகாரம் இருக்குது. எப்போ அப்படின்னா, இந்த நம்ம நிறைவேற்றக்கூடிய தீர்மானங்கள் ஒரு தனிநபரையோ பாதிப்பையோ இல்லாட்டி மதச்சார்பற்ற இருந்து கிராமத்தின் வளர்ச்சியை மையமாக கொண்டிருக்கக்கூடிய தீர்மானத்தை ஒரு நீதிமன்றத்தாலேயோ இல்லை அரசாங்கத்தாலேயோ தடை செய்யவே முடியாது. அந்த பஞ்சாயத்து வந்து அதுக்கு அதிகார வரம்புக்கு உட்பட்ட தீர்மானங்களை தான் அது நிறைவேற்ற முடியும். அதற்கு அதிகாரத்துக்கு அடுத்த அந்த பஞ்சாயத்து கட்டுப்பாட்டுக்கு அடுத்து வெளியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு தீர்மானங்களையும் நிறைவேற்ற இதற்கு அதிகாரம் கிடையாது. உங்களோட ஏரியாவில் இது மாதிரி கிராம சபை கூட்டம் நடக்குதா? முறையான தகவல்கள் கிராம ஊராட்சி தரப்புலேருந்து பொதுமக்களுக்கு தெரிவிக்கப்படுதா? பொதுமக்கள் அதில் பங்கேற்கின்றார்களா? கிராம ஊராட்சியுடைய வரவு செலவு கணக்குகளை வெளிப்படையாக வெளிப்படைத்தன்மையுடன் பொதுமக்களுக்கு தெரிவிக்கப்படுகின்றதா? பொதுமக்கள் அதை சரிவர பார்க்கிறார்களா? பொதுமக்களிடம் குறைகள் கேட்கப்படுகிறதா? உங்களுக்கு என்ன தேவை இருக்குது என்றது குறைகள் கேட்கப்படுதா? வார்டு மெம்பர் உங்களிடம் மாச கூட்டம் கூட நடக்குது, அதெல்லாம் குறைகள் கேட்கப்படுதா? இந்த குறைகள் எல்லாம் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ஊராட்சி மன்ற தலைவர் அனுப்புகிறாரா? மாவட்ட ஆட்சித்தலைவர் அனுப்பின இந்த இருக்கக்கூடிய உங்களுடைய தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுகிறதா? இதை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை தெரிவிக்கும்படி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.